அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ யாழ் மத்தியில் யாழ்ப்பாண டவுனில் நிற்கிறேன். டவுனில் கஸ்தூரியா வீதியில் நிற்கிறேன். உண்மையில் இன்றைக்கு கிறிஸ்மஸ் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தில். இன்றைய தினம் இரவு 12 மணிக்கு நடைபெறுகின்ற பாலன் திறப்பு நிகழ்வுக்காக மக்கள் வந்து இன்றைக்கு இந்த பாலன் செட்டுகள் மற்றது டெக்கரேஷன் பாலனை, அதாவது கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் அதுகள் வேண்ட ஒரு வீடியோவை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து யாழ் நகரம் களைகட்டி இருக்கின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நாளைய தினம் நடைபெறுகின்ற அந்த கிறிஸ்மஸ் தினத்துக்கு இன்றைய இரவு இன்றைக்கு வந்து மக்கள் வந்து கூடுதலாக அந்த கிறிஸ்மஸ் பாலனை வேண்டுற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்க நேர்ச்சி போகலாம். நேர்ச்சி போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்க. வாங்க நேர்ச்சி போகலாம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் என்ற வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிறிஸ்மஸ் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அமளியா அந்த கிறிஸ்மஸ் வியாபாரம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்மஸ் என்றபடியால் நாளைய தினம் அப்படி அடுக்கோ. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது அமளியாக. சின்ன அங்கே தான் எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் வியாபாரம் வந்து இப்போ களை கட்டி கொண்டிருக்கிறது யாழ்ப்பாண டவுனில். மக்கள் வந்து அந்த போலுகள் அதுகளெல்லாம் எடுத்து கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. கேட்போம் என்ன மாதிரின்றது பார்ப்போம். நிறைய வியாபாரங்கள் மணிகள் வியாபாரம் வந்து அமளியாக நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து நாங்கள் இப்போ ஆனால் எப்படி கிறிஸ்மஸ் வியாபாரம் எப்படி நடக்குது?
இந்த மாதிரி ஓரளவு பரவாயில்ல போய் கொண்டு.
க்ரௌட் வருது, வரக்கூடியதாக இருக்குது.
நல்ல
அப்போ இன்றைக்கு தான் க்ரௌட்டில் அடுத்து ஒரு கிழமை பரவாயில்ல.
இல்லை இல்லை, ஒரு கிழமையா.
சரி, நான் முன்னுக்கெல்லாம் எடுத்தேண்ணா.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிறிஸ்மஸ் வியாபாரம் வந்து அவர்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கட்டக்கூடிய அந்த இந்த போலுகள் அதில் எல்லாம் வாங்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்கி கொண்டிருக்கணும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிறையா பேர் எல்லாரும் இன மத பேதமின்றி எல்லா மதக்காரரும் வந்து அந்த கிறிஸ்மஸ் பாலன் பிறப்புகளை வேண்டி இப்போ இந்த பக்கம் எல்லாம் ஏஆர்எஸ் செலக்டட் அப்படி வருது. இப்போ பாலன் பிறப்பு பாலன் செட்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும். அதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாலன் பிறப்பு நிறைய பட்டாசுகளும் இதில் விற்று கொண்டிருக்கணும். அப்படியே போகக்கூடியதாக இருக்கும்.
பாருங்க அப்படியே
இது வந்து பூ மாலை எவ்வளோடா?
கூடுதலாக வந்து தம்பி பூ எடுக்க வேண்டாம். இவ்வளோ இவ்வளோ வேறு.
ஏன்னா வடிவா தெரியல என்ன அங்கங்க தம்பி இவ்வளோ எவ்வளோடா வரும்?
இதை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு அழகான இது வந்து 3500 ரூபா விற்று கொண்டிருக்கணும். பார்க்கக்கூடியதாக இருக்குது. கடையில் வந்து இப்போ கிறிஸ்மஸ் வியாபாரம் வந்து அமளியாக நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியது. யாழ் நகரில் வந்து அந்த கிறிஸ்மஸினுடைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் வியாபாரத்தில் வந்து மக்கள் தொகையாக வந்து போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தம்பி என்ன விலை தம்பி எடுக்கணும் தம்பி, என்ன மாதிரி கிறிஸ்மஸ் வியாபாரம் போகுது சொல்கிறது சொல்லு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெசங்கோஷ் யாழ்ப்பாண டவுன்லேயும் வந்து இந்த கிறிஸ்மஸினுடைய ரியல் வந்து போய் கொண்டிருக்கிறது. நல்ல வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலன் சொத்துக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்து பெசங்கோசில் வந்து இந்த வியாபாரங்களும் போய் கொண்டிருக்கிற கிறிஸ்மஸ் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்தா யாழ் நகரில் வந்து மக்களுடைய ஆர்வமாக வந்து இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக மக்கள் வந்து இது எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்கள். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கிறிஸ்மஸ் கடைகளில் கூட ரோட்டு அப்படியே இருக்குது. எப்படி உங்களோட கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் எப்படி சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்க. யாழ்ப்பாணம் கேகேஎஸ் ரோட்டில் இருக்கிற அந்த கடைகளில் வந்து விலைகள் போய் கொண்டிருக்குது. தம்பி இது என்ன விலை தம்பி?
இது என்ன 1050 1000 ரூபா கொடுத்துலாம் உங்களுக்கு.
1000 ரூபா.
மல்லிகை மல்லிகை
இல்லை சாமானெல்லாம் விற்று முடிஞ்சு வளர்க்குறேன். எப்படி வியாபாரம் இந்த முறை?
யாரும் பரவாயில்லை,
பரவாயில்லையா இல்லாட்டி எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சுது.
எல்லாம் விற்று முடிஞ்சு விட்டது.
ஏன்னா இன்றைக்கு 12 மணியோட கிறிஸ்மஸ் என்றபடியாக அது முடிஞ்சுது. ரைட், ஓகே, நாங்கள் அடுத்த இடங்களையும் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் யாழ் நகரில் இருக்கிற அந்த பெசங் ஹவுஸுக்கு முன்னால் நிற்கிறோம். அது சம்மந்தமான வீடியோவும் உங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். உள்ளுக்கும் சில சாமான்கள் இருக்குது. ரைட், உங்களுக்கு மணிகள் எல்லாம் முடிஞ்சு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி சுகமாக இருக்குங்களா? எப்படி வியாபாரங்கள் இந்த
சுகமாக இருக்கிறோம். நல்ல வியாபாரம், பரவாயில்ல. கிறிஸ்மஸ் எல்லாம் மரியாதை கொண்டாடின மக்கள்
உங்களோட இந்த கடையில் எப்படி இந்த வியாபாரம் சனமெல்லாம் வருது வந்து பழமையான?
நல்ல வியாபாரம். ஓ, மக்கள் எல்லாம் வந்து வேண்டினோம் எல்லாம் வந்து கிறிஸ்மஸ் சாமான்கள் எல்லாம் மரியா வாங்கி இந்த முறை கிறிஸ்மஸ் வடியாக கொண்டாடினோம்.
ஆ சரி சரி. ம் சரி, சனம் வந்து வேண்டுது. அப்போ நீங்கள் கொண்டு வந்த சாமான்கள் எல்லாம் கூடுதலாக என்ன மாதிரி இது வியாபாரம் சேல்ஸ் ஆகுது?
ஓ, எல்லாம் வந்து எல்லாம் சேல்ஸ் ஆகுதோ. ஓ, எல்லாம் மடியாக கொண்டு வந்து மடியாக மலிவாக தான் கொடுக்குறோம்.
சந்தோஷமாக இருக்குது வியாபாரம். மலிவாக தான் கொடுக்குறீங்க. Right, okay. இது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஸ்பெஷல் ஹவுஸில் வந்து நாங்கள் நிற்கிறோம். பாலன் பிறப்புகள், பாரன் செட்டுகள். கிறிஸ்மஸ் மக்கள் எல்லாம் யாழ்ப்பாணம் மின்சார நிலைய வீதியில் இப்போ டொப்பாஸ் கடைக்கு முன்னாலேயும் இந்த நிறைய மோட்டார் பைக்கெல்லாம் நிற்கிது, நிறைய சைக்கிள். இதில் வண்டி என்றபடியாக முழுக்க சனம் போகுது. இது யாழ்ப்பாணத்தினுடைய டொப்பாஸ் கடை பேர். அதாவது மின்சார நிலைய வீதியில் நான் இப்போ நிற்கிறேன். அது சம்மந்தமான காட்சியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். முழுக்க அந்த கடைகள் எல்லாம் மக்கள் அந்த கூடுதலாக உடுப்புகளை பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தா கிறிஸ்மஸ் இதுகள் நடந்து கொண்டிருக்கிற அந்த பார்க்கக்கூடியதாக இருக்கும். கிறிஸ்மஸ் மாப்பாகம் இதில் போய் கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வணக்கம் வணக்கம். எப்படி வா? ஏ சண்டோட என்ன?
இல்லை, எனக்கு வடிவா விளங்கல, அதான் கேட்டேன். சில பேருக்கு விளங்காது.
ஹலோ, எப்படி கிறிஸ்மஸ் எப்படி? வாழ்த்துக்களை தெரிவிங்க.
என்ன யூடியூப் சேனல்? அந்த
டான்ஸ் வந்து ஆடினீங்க இல்லை? ஆட இல்லையா? ஆடுங்க.
கோப்ரா பாட்டா போடு.
பாட்டை ஒரு பாட்டு போது அது வேண்டாம் வேண்டாம்.
என்னத்துல விடுவீங்க அண்ணே?
A1 travelling. நீங்கள் இது அடிங்க, பாட்டு ஒன்று இது அடிங்க.
அவரை வீடியோ இந்த வீடியோ.
நீங்கள் அடிங்க. A1 travelling, AONE travelling அடி. இப்போ யாருக்கும் யாழ்ப்பாணத்தில் களை கட்டி கொண்டு இருக்கிற அந்த நத்தான் பாப்பான நடனம் பார்த்துக்கிட்டு சண்டை எப்படி ஆடுறாருன்றதை பாருங்க. ஆ ரைட், ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு. ஓகே ஓகே, thank you. வந்து மின்சார நிலைய வீதியில் வந்து நான் நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறேன். இது சண்முகா. ஓகே, அப்படியே பாருங்க. ரெண்டு சரம் 1000 ரூபாய்க்கெல்லாம் குடிக்கிறோம். என்ன அப்படியே போயிடும். அப்படியே சரி கட்டு பார்த்தீங்கன்னா டொப்பாஸ்.
இந்த சண்டோ சண்டோ பாருங்க. ஹலோ வணக்கம். ஆடு காணுங்க வாங்க. இன்றைக்கு சண்டோக்கெல்லாம் குறை இல்லை, எல்லாம் முழு சண்டோ. இல்லை நான் கிடைக்கல.
வணக்கம்.
எப்படி கிறிஸ்மஸ் வியாபாரங்கள் எல்லாம் எப்படி போகுது?
மிகவும் சிறப்பாக செல்கிறது, மிகவும் சிறப்பாக இருக்குது.
சிறப்பாக இருக்குது. ஓகே, அப்படி நல்ல க்ரௌட் வந்து அந்த கிறிஸ்மஸ் எல்லாம் சாமான் வந்து பண்ணின்னு போயிடுமோ?
ஓமாம், நிச்சயமா பண்டிகை சிறப்பாக கொண்டாடுறாங்க எல்லாரும் மக்கள்.
பண்ணிக்கலாம் எல்லாரும். ஓகே, என்ன?
என்றுமே டொப்பாஸ் என்றால் சிறப்பு தான். ஆனால் எந்த பண்டிகை தான்.
ஓகே ஓகே ஓகே, எந்த பண்டிகை இருந்தாலும் ஓகே. சரி,
2024 நாங்கான், 2025 நாங்கான்.
நீங்களா கொண்டாடுவாங்க.
எல்லா வருஷத்தையும் கொண்டாடுவோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்க தான் டொப்பாஸ் மட்டும்.
ஓகே,
வெகு விரைவில் புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுறோம் யாழ் மக்களுக்காக.
எங்கே எந்த இடத்துல?
பக்கத்து அடுத்த ஒழுங்குல செம்மாதரன் ஒழுங்குல செம்மாதர்.
ஓகே ஓகே, கவனம் கவனம். புதிய Bus நிலையத்துக்கு முன்பாக யாழ்ப்பாண அழகை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மணிக்கூட்டு கோபுரம், மணிக்கூடு, யாழ்ப்பாணத்தின் மணிக்கூடு வடிவாக இங்கே காட்சிப்படுத்தப்படுது. அது பாருங்கள். இது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய முனியப்பர் கோயிலுக்கு முன்னால் உள்ள வீதி தான் இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது. முழு கடைகளும் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. அந்த கடைகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இதுகளெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட போடக்கூடிய கடைகளாக தான் இருக்குது. இது கிறிஸ்மஸுக்குரிய வியாபாரம். இந்த கடைகள் மூடப்பட்ட கடைகள் தான். அளவுக்கு அழகான அந்த மணிக்கூட்டு கோபுர வீதி, யாழ்ப்பாணத்தினுடைய மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய வீதியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அழகான முறையில் இங்கே வருது, நல்லா இருக்குது. இதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ தருவதில் இது பாருங்கள் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு கலர் யாழ்ப்பாண டவுனில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மணிக்கூட்டு கோபுரத்தை வடிவாக டிசைன் பண்ணி லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கு. பார்க்கக்கூடியதாக இருக்குது.
ஒன்றும் யோசிக்காங்க, ஆறரை தான் வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாழ்ப்பாண மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அழகிய மின் குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த லைட்டுகள் வந்து போடப்பட்டிருக்கு. அருமையான முறையில் இதில் இருக்குது, பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வாகனங்களடா
நாங்கள் ஆஸ்பத்திரி வீதிக்கு போகிறோம். மணிக்கூட்டு கோபுரத்துக்கு எடுத்துட்டு இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரி வீதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு யாழ் நகர் வந்து ஒரு களை கட்டி இருக்கின்றது. நாளை இந்திய கிறிஸ்மஸுக்காக நல்ல ஒரு களை கட்டி இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது சம்மந்தமான வீடியோ காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஊர் சுற்றி இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ் கடையில் இருக்குது, இதுவும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. யாழ்ப்பாணத்தின் ஊர் சுற்றியே பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரி வீதிக்கு வந்துட்டோம். ஒரு எல்லாம் கிறிஸ்மஸ் ஃபுல்லாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். யாழ் நகரத்தின் அழகை பாருங்கள், எப்படி அழகாக இருக்குன்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முழுக்க கிறிஸ்மஸ் களை கட்டி கொண்டிருக்கிற வியாபாரமெல்லாம் களை கட்டி கொண்டிருக்கு. யாழ் நகரில் உள்ள வெளியே போகக்கூடியதாக இருக்கும். யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கேமரா யூடியூப் பார்த்தீங்கன்னா யாழ் சொன்னால் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் ஒரு கிறிஸ்மஸுன்ற இப்போ வியாபாரம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கிறிஸ்மஸ் வியாபாரம், கிறிஸ்மஸ் வியாபாரம் களை கட்டி கொண்டிருக்கிற அந்த பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முழுக்க யாழ் கஸ்தூரியா வீதியில் நான் நிற்கிறேன். கஸ்தூரியா வீதியில் அழகான முறையில் எல்லாம் கலர்ஃபுல்லாக இது நடக்குது. பாருங்க எப்படி கடையிலெல்லாம் இருக்காங்க. கஸ்தூரியா வீதி மின்சார
5 மீட்டர் முன்னுக்கு.
வாகனங்கள் வந்து இதாக போய் கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்குது. மேலே தமிழன் காலனி இது பார்க்கக்கூடியதாக இருக்கும். கேகேஎஸ் ரோட்டால் இப்போ போகிறோம், பார்க்கக்கூடியதாக இருக்கும். கேகேஎஸ் Road ஃபுல்லாக எடுத்து கொண்டு போகிறோம். போகிறோம். தம்பி நியாயமான கடைகள் எல்லாம் இருக்குது. போகக்கூடியதாக இருக்குது. மின்சார நிலைய வீதியால் போய் கொண்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மின்சார நிலைய வீதியால் நான் போய் கொண்டிருக்கிறேன். போகக்கூடியதாக இருக்கும். பாருங்க, நிறைய ஆட்கள். இப்படி பாருங்க, அப்படியே தொடர்ந்து எல்லா கடைகளெல்லாம் கொஞ்சம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கமலேஷ் பிஸ்னஸ், சாரா, நிறைய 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 ஆட்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிற அந்த காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே போகுது கமலேஷ். எல்லா கடைகளையும் பாருங்க. யாழ்ப்பாணத்தின் அழகு இப்படியே போய் கொண்டிருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. கேகஸ் ரோட்டுக்கு திருப்பி மீண்டும் கேகஸ் ரோட்டால் போய் யாழ்ப்பாணம் போகிறா. இதே பழக்கடை, பூக்கடை எல்லாம் கிறிஸ்மஸ் வியாபாரம் தான் போய் கொண்டிருக்கு.